ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னால் ஒரு 3 நாளைக்கு தூங்கவே முடியாது. இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவங்க தான் காரணம், எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் இந்த டோர்னமெண்ட் மேன் ஆஃப் the சீரீஸை வாங்கியிருக்க ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து நட்சத்திர வீரர் தோல்விக்கு காரணம் கூறியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணியை இறுதிப் போட்டியில் வென்று கோப்பையை தூக்கிட்டாங்க 12 வருஷத்துக்கு அப்புறம். நம்ம ரச்சின் ரவீந்திரநாத் தோல்விக்கு என்ன காரணம் சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அணி வீரர்கள் உண்மையாக திறமை வாய்ந்த வீரர்கள் தான் நான் ஒத்துக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் நாங்கள் 300+ ஸ்கோர் அடிச்சிருந்தால் மட்டும் இந்த போட்டியை நாங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியும். அது எங்களுக்கு பேட்டிங் ஆட்டத்துக்கு முன்னே தெரியும். இருந்தாலும் நல்ல தொடக்க கட்சி, அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. எங்களோட டார்கெட் மிஸ் ஆயிடுச்சு. நாங்கள் 300லேருந்து 320 ரன் எதிர்பார்த்தோம். பட் நாங்கள் அடித்த ரன் 251 எங்களுக்கு பத்தாது. இருந்தாலும் இந்திய அணி பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. வருண் சக்கரவர்த்தி அவர் பால் ரீட் பண்ணவே முடியல. கண்டிப்பாக அவர் ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்கள் லீக்லேயே 5 விக்கெட் எடுத்தார். இந்த போட்டியில் அவர் எப்படியாச்சும் நாங்கள் அட்டாக் பண்ண நினச்சோம், பட் எங்களால் முடியல. இந்திய அணி வெற்றி தேடி கொடுத்தது முக்கிய காரணம் பார்த்தா இந்திய அணியோட ஸ்பின்னர்ஸ் தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காங்க. என்னால் 2 நாளைக்கு தூங்கவே முடியாதுங்க. இதுலேருந்து நான் மீண்டு வர முடியல. என்ன தான் நான் மேன் ஆஃப் the series வாங்கி இருந்தாலும் எனக்கு கோப்பை கிடைக்கல, எங்கள் நாட்டுக்கு கோப்பை எடுத்துகிட்டு போகலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நான் இதுலேருந்து மீண்டு வந்து அடுத்த வாரம் ஐசிசி ட்ராஃபியில் நல்லா பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காரு. ஆமாங்க, அவர் இந்த ஐசிசி ட்ராஃபின்னு செமையாக ஆடுறாருங்க. ஒரு யங்ஸ்டார், நல்ல ஒரு யங்ஸ்டார், ஃபியூச்சர் ஸ்டார் நியூசிலாந்துக்கு வந்துட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா பூர்வீகம் இந்தியாங்க, அது யாரும் மறந்துடாதீங்க. பெங்களூர் பையன், ஆனால் நியூசிலாந்துக்கு போயிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் நியூசிலாந்துக்கோசரம் ஆடுறாரு. அதனால் அவர் இன்னும் இந்த இதுலேருந்து மீண்டு வர முடியாது. இன்னும் 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும்னு சொல்கிறாரு. அவர் மீண்டு வரத்துக்கு கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா ஒரு பாகிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு ட்ரை சீரிஸ் சூப்பராக ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி சாம்பியன் ட்ராஃபியில் ஃபைனல் வரைக்கும் வந்து தோக்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, அவங்க பக்கம் நம்ம பார்க்குறதா இந்த பக்கம் பார்க்குறதான்னு சொல்லிட்டு நிறைய இந்திய ஃபேன்ஸுக்கு இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் கோப்பை நம்ம தாங்க ஜெயிக்கணும். நமக்கு இது ஒரு கனவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கழிச்சு படிச்சிருக்கோம். எல்லா ரசிகர்களும் ஹாப்பிங்க. எப்படி சொல்கிறது, இந்தியா ஃபுல்லாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட்டாசு வெடித்தோம், ஸ்வீட் கொடுத்தோம், செம ஒரு செலிப்ரேஷன். கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபியை தூக்கிட்டு நம்ம நாட்டுக்கு வருவாங்க இந்திய அணி வீரர்கள். நல்ல ஒரு செலிப்ரேஷன் காத்துட்ருக்கிறதா தகவல் வந்திருக்கு. நல்லதுங்க, இந்திய அணி ஜெயிச்சிச்சு. நிறைய பேர் என் கமெண்டில் கூட சொல்லிட்டு இருந்தீங்க இந்தியா ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு செமையாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக என் சப்ஸ்கிரைபர்ஸும் ஒரு நாலேஜபிள் கிரிக்கெட் சப்ஸ்கிரைபர்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு செமையாக ஒரு ப்ரிடிக்ஷன்லாம் பண்ணுறீங்க. அதனால் இந்திய அணி வெற்றி பெற்றுச்சு, இதுக்கு மேலே கொண்டாடுங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வெற்றிக்கு என்ன காரணம், என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.